கருப்பசாமி என்ன என் மனசுல இருந்து என்ன பாதி அளவுக்கு காப்பாத்திட்ட, இன்னும் ஒரு விஷயத்துல எனக்கு சரியாக்கி கொடுக்கணும்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். கால் ஒன்று சொல்லலாம். வீடு விஷயமா வெற்றியாக்கி தந்துருந்தேன். ஒரு பிள்ளை விஷயமா உன் உள்ள கொஞ்சம் கோணிக்கிட்டு இருக்கு, அதை சரியாக்கி உன்னை வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேளாங்கண்ணியிலிருந்து மாதா வாரான், அவளை மனசுக்குள்ள தியானம் பண்ணிக்கா, என்னையும் நினைச்சுக்கா, வெற்றியா நடக்கும். கால் ஒன்று வா. இந்தா வேற என்னப்பா வேணும்? இந்தா இந்த தை மாதத்துல நடக்கும், நல்ல பெண்ணா கிடைக்கும், சந்தோஷம். அரியலூர் தலைவன் தலைவி கேட்டு வாங்கிக்கலாம் வரத்தை.
கடன் பிரச்சனை சாமி. பையன் படிச்சவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது.
கொஞ்சம் மண்டை சரியில்லாம இருக்கு, புரியுதா? பைத்தியமே பிடிச்சிருமோங்கிற ஒரு பய உணர்வு உன் மனசுக்குள்ள இருக்கு. அவைகளை நீக்கி வெற்றியாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். பையனுடைய கிரகங்கள் சரியில்லை, 3.75 மாதங்கள் கால அவகாசம் இருக்கு, பொறுத்திருந்து வெற்றி மாலை வாங்கிக்கலாம். கால் வந்துவாங்க. ஜெயிச்சுக்கா மகளே, வெற்றி உண்டு. இந்தாப்பா, ஆனந்தமா இருக்கலாம். தாண்டி போன உடனே ஒரு டேனிங்கில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதுல அந்த தெருவில் நுழைந்த உடனே இடது பக்கத்துல உன் வீடு வரும். சரானா? கால் வந்துவா.
என் பையன், நான் டெய்லர் கடை வச்சேன்.
இவர் யார்?
பையன், மகன்.
எந்த கம்பெனி அது?
கார்பரேட் கம்பெனி அங்கிள், வேலை வாங்கி தர கம்பெனி.
வேலை வாங்கி தரக்கூடிய கம்பெனி, Self employment office.
ஆமாம், நான் வேலை. ஆ.
ஓகேவா? நிறைய பேர் ஆன்லைனில் பதிவு பண்ணுவாங்களா?
ஆ, நான் அங்கேருந்து வேலை
அதை பார்த்துருந்து நீங்கள் அதுக்கு டெலிட் பண்ணி கொடுப்பீங்க, அவ்வளோதானே விஷயம்.
ஆ.
கால் வந்துட்டு வாங்க. சத்தம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் உன்னுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கு.
அதே மாதிரி அயராத உழைப்பினால இதுவரை உன் குடும்பத்தை நல்லா நடத்தி கொண்டு வந்துட்டேன். நோய் பெற்றிருந்த மங்கையவும் காப்பாற்றி வழிவகுத்து கொண்டு வந்துட்டேன். இவனுக்கு ஒரு தெளிந்த வழியவும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது உன்னுடைய லட்சியம். அதுக்கு எந்த தடைகளும் இருக்கா? ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருக்க, அதுக்குரிய பொருளாதாரம் அமையுமா என்ற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துவாங்க. தொழிலை ஆரம்பித்துக் கொள்ளலாம். பார்ட்னர்ஷிப் யாரும் வேண்டாம். உங்களுக்கு பணம் கிடைக்கும், ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
அதே வேலை விஷயம். அதே மாதிரி போன முறை வந்து உடம்பு கொஞ்சம் இல்லை சொல்லிட்டு.
வெற்றிகர் பௌர்ணமிக்கு கூட்டு வரணும், வெற்றி ஆக்கி தரேன். பக்கத்தில் வரலாம். எல்லா நலமும் கிடைக்கும், ஆனந்தமும் பெற்று ஐஸ்வர்யமும் பெறுவாயப்பா. வாழ்க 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 வாழ்க. கடையம் பெங்களூர் அண்ணே, பெங்களூர் அண்ணே கூப்பிடல வருத்தப்படாதங்க, இருங்க. கடையம்மா, கடையம்மாக்கு எந்த ஊரு?
கடையம் வள்ளியம்மாள்புரம்.
வள்ளியம்மாள். 1 2 3 4. ஓடை, ஓடைக்குள்ள முள், கருவேல முள் இருக்கோ உங்கள் வீட்டுக்கு பரவாயில்ல. கருவேல முள் செடி இருக்கலாம். 1 2 3 4. அங்கே தள்ளி போனால், அங்கே தள்ளி போனால் சாமி பீடமெல்லாம் கட்டியிருக்காங்களே. கால் வந்துருவான். நான் சொல்ல மாட்டேன், சாமி பீடம்லாம் கட்டிருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. யாருமா இது? எல்லாருமே கடையத்திலிருந்து தான் வந்திருக்கீங்க. 3 வருஷத்துக்கு முன்னால குலதெய்வத்தை கும்பிட போன இடத்துல மனம் குழம்பி மனவேதனை அடைந்து உறவுகளுக்குள் சில மனக்குழப்பம் அடைந்து வந்தீர்களாமே, நடந்ததல்லவா? கால் வந்துவான். இப்ப வீட்டுக்குள்ள ஒருவருடைய ஆரோக்கியத்தை பற்றிய மனவேதனையும் ஒருத்தியுடைய வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பமும் உள்ளத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்துக்கு மாந்திரிகம் சோதமா ஏதோ நடந்திருக்கு, மூச்சு எடுக்க முடியல, தூங்க முடியல அப்படின்னு ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. காரணம் என்னப்பா?
இந்தா, மாந்திரிகம் இல்லை, செய்வனை இல்லை, கிரகங்களால் ஆன இயற்கை உபாதை. இறை சக்தியோடு இருந்து நோயில்லாமல் வாழ வைக்க வெற்றிகரமாக வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கு. வேற என்ன வேணும்?
பொம்பளை பிள்ளை கல்யாணம் நடக்கணும்.
அதை பற்றிய குழப்பம் தீர்ந்து போச்சு, நடந்தாச்சு. நல்லா இருக்கு. போயிட்டோம். கருப்பசாமி, ஆமா, நாங்கள் கடன்பட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, எங்களுக்கு முன்னேற்றம் எப்பையான்னு ஒருத்தி கேட்கலாம்ல. இந்தனா கால் ஒன்று போய் ஹாட்டை வாங்கிட்டு வாடா, லைட்டாக தானே இருக்கு. உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருது.
சரி.
காளியம்மா எங்க இருக்கா?
அதே மாதிரி கோயில்
முப்படாதியம்மா எங்க இருக்கா?
எங்கள் குலதெய்வம் தான்.
சரானா கால் விட்டுவா. இந்தா வா, கடன் படாம வாழ வச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
எனக்கு கல்யாணம்.
நடந்தாச்சு, ஆவணியில புடிஞ்சிரும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு கடையத்திலிருந்து குடும்பத்தோட வந்தவன். நாய் வளர்க்குறிய? ஹோட்டல்ல சாப்பாடு எனக்கு வேண்டாம்டா, கண்டு பிறக்க முடியாது. வாடா வா உட்கார். என்ன தொழில் பார்க்க?
செங்கல் வியாபாரம் வாங்கி செங்கல் வாங்கி விற்க.
சீரழிஞ்சு செங்கல் சமைக்கியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கேட்டியாரா? கேட்டியாரா?
இல்லை, வருமானமே இல்லை.
சும்மா ஏஜென்ட் மாதிரி பேசி பேசி அலைதியே தவிர கதை நடக்க மாட்டுக்க. இந்த தொழில் என்ன ஒரு 1.5 மாசம் பாரு, இன்னொரு தொழில் உனக்கு நிலையா வச்சு தரேன், இதை அடிஷனலாக வச்சுக்கோ. இந்தா, கடன் இல்லாமல் காப்பாத்துறேன், வெற்றியாக்கி தரேன்.
வீட்டில் சாமான் வந்து
தயாராரு, ஆட வைப்போம். இந்தா நல்லா இரு, வா.
அம்மாவுக்கு சொல்கிறாங்க, அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி முடியாமல் இருக்காங்க.
இந்தா வெற்றி ஆக்கி தரேன், கொண்டு போய் வரலாமே, தாராளமாக வரலாம், போயிட்டு வாங்க.
கொடுத்துடலாம்.
தூத்துக்குடி என் புள்ளைய கூட்டு வந்து சேர்க்கணும் ஐயா. கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்திய? யாரெல்லாம் வந்திய? உன் பிள்ளைய எங்க கூட்டு வரணும்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைய கொன்னு இருப்பாரோ அப்படின்னு நீ சந்தேகப்படுத. அப்படி நடக்கல. அவன் ஒரு இடத்துல ஜீவனோட நல்ல முறையில இருக்கா, இவன் கஸ்டடியில தான் இருக்கா.
கொண்டு வந்து சேர்க்கணும்.
கொண்டு வந்து சேர்க்கணும் அவளுக்கே மனசு இல்லை. நான் போய் கேட்டேன், இனிமே நான் எங்க வீட்டுக்கு வரமாட்டேன், நான் எடுத்தது எடுத்தது தான், நான் ஒரு எண்ணத்தோட ஒரு பிள்ளையை பெற்றுட்டு தான் வீட்டுக்கு வருவோம்னு சொல்லுதா. என்ன செய்யணும்?
கொண்டு வந்து சேர்ந்து சாமி.
கால் வந்துட்டு வா. முதல்ல மருமகனை சமாதானமா வர வச்சு அந்த பிள்ளையை கொண்டு வந்து விட்டோன்னு அவனை பத்தி விட்டுருவோமா? இந்தா குடி, வெற்றியா நடக்கும்.
கோர்ட்டு கேஸ் நடக்கும் சாமி.
ஆமா எனக்கு தெரியும், அதை ஜெயிச்சு தரேன். நல்லா. அதே தூத்துக்குடி எல்லை பொம்பளை புள்ள வாழ்க்கையை பத்தி மன வருத்தப்பட்டு வந்தது. யாரு?
என் மகன்
எங்க இருக்கா மகா?
மேரேஜ் பண்ணி கொடுத்தோம்.
நீ யாரு?
இவங்களுக்கு மக மூத்தவ, எனக்கு தங்கச்சி.
கால் வந்து வரலாம். கண்டு கொண்டான் மாணிக்கம். உன் பேர் என்ன பேருப்பா? கண்டு கொண்டான் மாணிக்கம். பக்கத்துல வா. உன் மகா குற்றவாளி இல்லைன்னு நம்ம சொல்லுதோம்.
அதாவது கல்யாணம் முடிச்சு நல்லா தான் இருந்தாங்க. இப்போ இவ சண்டை போட்டு வந்தா அதுக்கடுத்து ஒன்றும் கூப்பிட்டே வரல.
ஒரு வருஷம் போல கூப்பிடுவாங்க.
குற்றவாளி இல்லைன்னு நம்ம சொல்லுதோம். ஆனா அவன் சொல்லுதான், அவ குற்றவாளி, எனக்கு பிடிக்காத ஒரு செய்கையை செய்தாள், அவ கூட நான் இருக்க மாட்டேன்னு முடிவுக்கு வந்துட்டான். இப்ப அவன் மனசை திருத்தி வாழ வைக்கணும்னு விரும்புதியா? கால் வந்துட்டுவான். வாங்க. ரெண்டு பெரிய மனுஷங்க அடுத்த மாசம் வந்து உங்கள்ட்ட பேச வருவாங்க.
அந்த பேச்சுவார்த்தையில அவங்கள முதல் தவணையாக ஒன்று சேர்த்து வைக்கிறேன். அடுத்த பிரச்சனை இல்லாம காப்பாத்தி தரேன். உன் தங்கச்சிட்ட வாயாடித்தன்மையும் பிடிவாத குணமும் இருக்கு. அந்த ரெண்டையும் மாத்தி தெளிவுபடுத்தி தரேன். பக்கத்துல வாமா, மனதை சிதற விடாத,
தம்பிக்கு கல்யாணம் நடக்குது.
காப்பாத்தி தரேன். தம்பிக்கு கல்யாணம் அடுத்த உத்தரவுல பேசுவோம்.
சரி.
நல்லா இருக்கு.
இன்னும் ஒன்றே ஒன்று வந்து எனக்கு காலில் இந்த சவ்வு விட்டுட்டுனாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன், உங்களை நம்பி வந்திருக்கேன் மாட்டேன்னு.
ஆப்ரேஷன் வேண்டாம், சரியாக்கி தரேன்.
ஆ சரி.
கருப்பசாமி, மணிக்கட்டி மாடம் எங்க பார்க்கான்?
ஒரே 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 தம்பிக்கு குழந்தை இல்லை, கல்யாணம்.
அவன் வந்து கேட்கட்டும்.
சரி சரி.
சரி. தூத்துக்குடி எல்லையில சொல்லமான சாமி கும்பிடுறது யாரு? நீங்க கும்பிடுவீங்களா? மணிக்கட்டி மாடன் கும்பிடுவீங்களா? குலதெய்வமா?
குலதெய்வமும் இருக்காரு.
காரணம் சொல்லலாம். தொழிலை பற்றிய மன வருத்தம் என்ன விஷயமோ?
தொழில் ஒன்றும் சரியில்லையா.
3 ஆண்டு காலங்கள் லட்ச லட்சமான நஷ்டம். அந்த வேதனைக்கு யார் காரணம்? பிரத்தியார் எதுவும் வஞ்சனை செய்து விட்டார்களா அல்லது இயற்கையா நடந்ததா என்ற ஒரு சந்தேகம் உனக்கு. என்ன மாதிரி குறி சொல்லக்கூடிய ஒரு கோயிலில் போய் கேட்டேன். அங்க சொன்ன வார்த்தையும் உண்மையிலே செய்வன நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கால்வன் சொல்லலாம். சிவாய நம, சிவாய நம. ஆனா இப்ப கிரகங்களான குறைகள் தான் இந்த தவறுகளுக்கு காரணம். அதனால 3.25 மாதங்கள் பொறுமையாயிரு. என்னை 3 முறை பார்க்கவா. தொழிலை அமைச்சு உன்னை பல கோடிக்கு அதிபதி ஆக்கி தரேன். ஒரு எலெக்ஷன் வரும், அதுல ஒரு நண்பரால் வெற்றி அடைவாய். தூத்துக்குடி எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு வருத்தப்பட்டு வந்தது யார்? வரலாம், வாங்கோ வாங்கோ. உனக்கு என்னடா பாதிப்பு?
எங்களுக்கு எங்களுடைய இளைய மகள் சிவசங்கரி உடல் நலம் இல்லாமல் இருக்கா, குழந்தை பேர் இல்லை, திருமணமாகி 3 வருஷம் ஆச்சு.
என்ன செய்து உடல்நிலை?
உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கு.
காலம்
வாழ்க்கையை சேர்த்து வைக்கணும்.
சிவா அங்க. ஓ சரி, ஓ சரி, சரி, ஓ சரி, ஓ.
உட்காருங்கம்மா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய்
ஆரம்பம் ஒரு வாரமாக ரொம்ப உடம்புலாம் அஞ்சு உடம்பா வலி. வேலைக்கு.
ஸ்டீராய்டு சம்பந்தமான பாதிப்பு உன் உடல்ல இருக்கு. என்ன பாதிப்பு?
சரி.
ஸ்டீராய்டு, தீரா நோய்.
ஆனா இது நரம்பில ஒரு ஆபரேஷன் பண்ணணும். பண்ணிருக்கீங்களா?
பண்ணல. பண்ணுன்னு சொன்னாங்க. பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை, திரும்ப நிற்க கூடாதுனாங்க. கடை வச்சு நிற்க முடியாதுன்னாங்க. அதான் பண்ணல.
ஒரு ஆபரேஷன்ல உன்னை குணமாக்கி தரேன், அடுத்து வராம காப்பாத்துறேன்.
அப்புறம் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு.
ஆமா, அதே மாதிரி ஒரு வியாபார ஸ்தாபனத்தை வச்சு உனக்கு வெற்றியான வாழ்க்கையை தரேன், தொழிலும் தரேன். நல்லா இருக்கும்.
தம்பி கொஞ்சம் பிரிஞ்சிருக்கான், அது சேர வாய்ப்பு இருக்கா?
சேர்த்து வச்சிருவோம், போயிட்டு
சரி.
உட்காரலாம். காளியம்மாளை நோக்கி ஒரு மாலை எடுத்து வாப்பா. காளியம்மாளை நினைச்சு எடுத்துட்டு வா. என்னடா வேணும்? ஒரே கேள்வி, என்ன வேணும்?
என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஏமாற்றிட்டு போன பணம், என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஏமாற்றிட்டு போன பணம் கிடைக்கணும் சாமி.
கண்ணை முடிக்கா. அடுத்த மாதம் அவன் வருவான், உன் கண்ணில் அகப்படுவான், பணத்தை வாங்கி தரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு, காப்பாற்றி தரேன். நல்லா இரு மகனே, செல்வாக்காரு.
ம்
வா.
சாமி, உன் கையால் போடுங்க.
இந்தா, ஆனந்தமாக வண்டி ஓட்டு, என்னாலும் என் ஆறுதலோடு இருப்பாய். வாழ்க்கை
வீட்டுக்கு போடுறோம் சாமி.
கொடுக்கலாம். மெல்ல புண்ணியமாக மகனே.